அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். உங்களுக்கு மதிப்பில்லாத இடத்தில் அதிகம் நசுக்கப்படுவது உங்களது தன்மானம் மட்டுமல்ல, நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பு கூடதான். துரோகத்தை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமையாய் இருந்தோம் என உணரும் தருணம். உறவுகளின் வேஷங்களை உள்ளம் அறிந்த பின்னும் உறவுகளை பிரிய முடியாமல் மறுக்கிறது அன்பு கொண்ட இதயம். நேரம் கிடைக்கும் போது பேசுவது அன்பு, பேசுவதற்காக நேரம் ஒதுக்கி பேசுவது உண்மையான அன்பு. அன்பு அனைவருக்கும் கிடைக்கும், ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கே கிடைக்கும். நாம் காட்டும் அன்பு விலை மதிக்க முடியாததுதான். ஆனால் அதை மதிக்க தெரியாதவர்களிடம் நாம் காட்டுவதால் தான் மிதிப்பட்டு விடுகிறோம். நல்ல அன்பு தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் தலைகுனிய வைக்காது. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அளவைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு. பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்து ஏமாந்தவர்களை விட அன்பை சரியான இடத்தில் காட்டாமல் ஏமாந்தவர்களே அதிகம். அதிகம் நேசித்து அன்பு என்ற சிறையில் மாட்டிக்கொள்ளாதே. ஒரு எல்லைக்கு அப்பால் யாரையும் தேடாதீர்கள், எவரையும் கெஞ்சாதீர்கள். உங்கள் அன்பு தூய்மையாக இருந்தாலும் அதில் கலப்படம் செய்ய அதுவே அவர்களுக்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். புரிந்து கொண்டால் கோபம் கூட அன்புதான், புரியாவிட்டால் பாசம் கூட வேஷம்தான். உண்மையான அன்பு சொல்வதை மட்டுமில்லை, சொல்லாததையும் புரிந்து கொள்ளும். அன்பை தேடி அலைய வேண்டாம், ஆனால் தேடி வரும் அன்பை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும். நம் மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர்களுக்காக இறங்கி போவது தப்பில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் ஒதுங்கி போவதும் தப்பில்லை. யாரிடமும் அதிக அன்பு வைக்காதே. பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகிறது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியிலிருந்து எழுந்து வா. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை. 1000 பேரிடம் கூட உன் பலத்தை காட்டலாம், ஆனால் ஒருபோதும் ஒருவரிடம் கூட நம் பலவீனத்தை காட்டிவிடாதே. அதை வைத்துதான் நமக்கு துரோகம் இழைக்கப்படுகிறது. மாறுதல்களை கண்டவுடன் மாறும் அன்பு அன்பாகாது. எல்லையில்லா அன்பு கூட சில நேரம் தொல்லை தரும் அன்பாக மாறி தொலைதூரம் தொலைந்து போகிறது.
அருகில் இருப்பதால் அன்பு அதிகரிப்பதும் இல்லை, தொலைவில் இருப்பதால் அன்பு குறைவதும் இல்லை. இருளால் இருளை நீக்க முடியாது, ஒளி மட்டுமே அதை செய்ய முடியும். வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது, அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும். யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் கெஞ்சாதீர்கள், மன்னிப்பு கேட்காதீர்கள். உங்கள் மீது உண்மையான அன்பு இருந்தால் உங்களை கெஞ்ச விடமாட்டார்கள். அளவுக்கு அதிகமான அன்பை பிறரிடமிருந்து பெறவும் கூடாது, பிறருக்கு கொடுக்கவும் கூடாது. இரண்டுமே வேதனையை தரும். உங்கள் மீது அன்பு கொண்டவர்களை விட்டு அதிக தூரம் சென்று விடாதீர்கள். திரும்பி வருவதற்கு நிச்சயம் பாதைகள் இருக்காது. உங்கள் உண்மை அன்பு பொய்யென்று அழைக்கப்பட்டால் அவர்கள் அருகில் இருக்க வேண்டாம். தூரத்தில் இருந்தால் மதிப்பும் மரியாதையுடனும் நடத்தப்படுவீர்கள். நம்மை நிராகரிக்க சொன்ன காரணங்களே பொய்யாக இருக்கும்போது இவ்வளவு நாள் நம் மீது வைத்த அன்பு மட்டும் எந்த அளவுக்கு உண்மையாக இருந்துவிடப் போகிறது? இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். கோபத்தில் ஏழையாக இரு, அன்பில் பணக்காரனாக இரு. அன்பை விட சிறந்த ஆயுதம் வேறு இல்லை. அதுவே அனைவரையும் வெல்லும் சக்தி படைத்தது.